மக்களாட்சி எது மன்னராட்சி எது என்று தெரியாதவர்கள் அரசியலுக்கு தகுதியற்றவர்கள் என்று எதிர்க்கட்சியினரை திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணைச் செயலாளர் திவ்யா சத்யராஜ் விமர்சித்துள்ளார். சென்னை சைதாப்பேட்டையில் நடைபெற்ற முதலமைச்சர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற அவர், மக்கள் பணத்தை தாங்கள் சூறையாடுவதாக விமர்சித்த தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை புள்ளி விவரத்துடன் ஆதாரத்தை சமர்ப்பிக்க முடியுமா என்றும் கேள்வி எழுப்பினார்.
பலவீனமான எதிர்கட்சிகள் கிட்ட சில கேள்விகள் நான் கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். மரியாதைக்குரிய தமிழிசை சவுந்தரராஜன் மேடம், நாங்க மக்கள் பணத்தை சூறையாடுறோம், ஊழல் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. மேடம், நீங்க முடிஞ்சா அதுக்கு புள்ளி விவரத்தோட, ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட, டேட்டாவோட ப்ரூஃப் பிரிண்ட் அவுட் அடுத்த பிரஸ் மீட்ல சப்மிட் பண்ணுங்க மேடம், பார்க்கலாம். மக்கள் ஆட்சி எது மன்னர் ஆட்சி எதுன்னு தெரியாதவங்க அரசியலுக்கு தகுதியற்றவர்கள். எங்க தலைவர்கள் எல்லாருமே மக்கள் ஓட்டு போட்டு தான் தலைவர் ஆயிருக்காங்க. அவரோட பேர் நான் மறந்துட்டேன், அவர் பேர் Arjun something. Sir, please go and educate yourself before you join politics. எங்க கட்சியில பெண்களுக்கு எதிரா யாரு பேசினாலும் தலைவர் ஆக்ஷன் எடுத்திருக்கிறார். பெண்களுக்கு எதிரா கொடுமைகள் நடந்தால் அவங்கள ஜெயில போட்டிருக்கிறாரு. ஆனா மத்த கட்சியில இருக்கிறவங்க சோசியல் மீடியால பெண்களை அந்த கட்சியோட பேரை போட்டுட்டே ரொம்ப தப்பா பேசுறாங்க. நான் ஒரு நாளும் தலைவர்கிட்ட ஒரு ரெக்கமெண்டேஷனுக்கோ ஒரு சீட்டுக்கோ என்னைக்குமே கேட்க மாட்டேன். நீங்க கேட்கலாம், அப்புறம் எதுக்கு அரசியலுக்கு வந்தீங்கன்னு. நான் வேலைக்காரியா இருக்கிறதுக்கு தான் அங்க வந்திருக்கேன். I want to be a public servant. That's my purpose. That's my happiness.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.